Hi friends, welcome to our YouTube channel. இன்றைக்கான டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொய்யா இலையோட நன்மைகளை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொய்யா பழம், இலை, மரம், வேர், பட்டை இதில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அதிக மருத்துவ குணம் இருக்குது. இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் கொய்யா பழத்தை நம்ம அதிகமாக சாப்பிட்ருப்போம். ஆனால் கொய்யா இலையை நம்ம அந்த அளவுக்கு பயன்படுத்தியிருக்க மாட்டோம். ஆனால் அந்த கொய்யா இலையில தான் நிறைய ஊட்டச்சத்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க, நிறைய மருத்துவ குணம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. கொய்யா இலையில் கால்சியம், இரும்புச்சத்து, புரதம், potassium, vitamin A, vitamin B6, vitamin C அப்படின்னு நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். அந்த கொய்யா இலையில் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. மெயினாக நார்ச்சத்தும் இருக்குது. ஓகேங்களா? இதை பற்றி நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். இப்போது உங்களுக்கு வயிற்று சம்மந்தமான பிரச்சனை இருந்துச்சு, அது எந்த மாதிரி கொய்யா இலையை நம்ம பயன்படுத்தணும் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். 4லேருந்து 5 கொய்யா கொழுந்து இலையாக எடுத்துக்கோங்க. 2 டம்ளர் தண்ணியை விட்டு நல்லா கொதிக்க விட்டு ஒரு ஸ்பூன் தேன் கலந்து நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வயிற்றில் இருக்க புண்ணு, வயிற்று சம்மந்தமாக என்ன பிரச்சனை இருந்தாலும், வயிற்று போக்கு, குடல் புண் எது இருந்தாலுமே சீக்கிரம் குணமடைஞ்சிரும். ஓகேங்களா? நம்ம செரிமான பிரச்சனையும் சரி செய்யுது இது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காய்ச்சல், சளி, தொண்டையில் சம்மந்தமான கிருமி தொற்று, தொண்டை வலி, இரும்பல், சளி பிரச்சனை எது இருந்தாலுமே இதுக்கும் எப்படி நம்ம கஷாயம் ரெடி பண்ணோன்னா, 4லேருந்து 5 கொழுந்து இலையை எடுத்துக்கிட்டு அதில் மெயினாக மஞ்சள், மிளகு, துளசி அதை சேர்த்து தண்ணியில் கொதிக்க வச்சு நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னாலே நம்மளுக்கு இந்த காய்ச்சல் பிரச்சனை சரியாகும். மெயினாக பெண்களுக்கு மாதவிட பிரச்சனை காலத்தில் பார்த்திங்கன்னா உடல் சோர்வாக இருக்கும், அதிக உதிரப்போக்காக இருக்கும், வயிற்று வலியாக இருக்கும், உடல் வலியாக இருக்கும். அவங்களெல்லாம் அந்த டைமில் சுறுசுறுப்பாக இருக்க முடியாது. அந்த சமயத்தில் இவங்க இந்த கொய்யா இலையை தண்ணீரை வந்து குடிச்சிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே நல்லா உணருவாங்க. அவங்க உடம்பு வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கும். அந்த வயிற்று வலி அதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். அந்த கொய்யா இலையில் அந்த அளவுக்கு மருத்துவ குணம் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொய்யா இலை மெயினாக பிபி வந்து கண்ட்ரோல் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. மெயினாக வெயிட் லாஸ். இப்போ யாராவது உடல் பருமனாக இருக்கிறாங்கன்னா அவங்க ரெகுலராக வெறும் வயிற்றுல கொய்யா இலை அந்த டீ எடுத்துகிட்டு வந்தாலும் சரி, கொய்யா இலை கஷாயம் அருந்திட்டு வந்தாலுமே அவங்க வெயிட் லாஸ் ஆகிறாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தலைமுடி பிரச்சனை. உங்களுக்கு தலைமுடி ரொம்ப கொட்டுது, பொடுகு தொல்லையாக இருக்குது, பேன் தொல்லையாக இருக்குனாலும் இந்த கொய்யா இலையை வந்து நீங்கள் தலை குளிச்சிட்ட பிறகு அந்த கொய்யா இலை தண்ணீரை கடைசியாக அந்த முடியில் அலசிட்டு வந்தீங்கனாலே முடி கொட்டுற பிரச்சனை அதெல்லாம் சரி செஞ்சிருது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முகத்தில் வந்து நிறைய பேருக்கு பிம்பிள்ஸ் இருக்கும், அரிப்பு இருக்கும், அப்போ வெயிலில் போயிட்டு வந்தால் அந்த கருமை இருக்கும். இந்த சரும பிரச்சனைக்கும் இது எல்லாமே சரி செஞ்சு கொடுக்குது. This video is sponsored by BuyMote. பைமோட்கான link பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வெளியே வாங்குகிற சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குகிற திங்ஸோட இங்கே சீப்பாகவும் பெஸ்ட்டாகவும் கிடைக்கிது. Thank you.
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.